வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்னும் சற்று நேரம்தான் உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் கொடுக்க இந்த கந்தன் வந்திருக்கின்றேன். செவ்வாய்க்கிழமையின் விடியலில் உன் வாழ்க்கையில் நான் நடத்த நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் நீ எதிர்பார்த்தது அத்தனையும் உனக்கு சரியாக நடந்துவிட வேண்டும். எல்லா நாளும் உனக்கான நாளாக இருந்தாலும் இந்த கந்தன் ஆசீர்வதித்து உனக்கு சொல்கின்ற ஒரு விஷயம் உன் வாழ்க்கையை நிச்சயமாக உனக்கே உனக்கென தலைகீழாக புரட்டி போட்டு கொடுக்கும். என்னவென்று சொன்னாலும் ஏதுவென்று சொன்னாலும் நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் நான் எப்பொழுதும் உன் வசமாக்கி தந்திடுவேன் என்பதனை மறந்து விடாதே. கந்தன் முன்னின்று ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அந்த இடத்தில் நின்று அந்த விஷயங்களை எல்லாம் என்னவென்று என் பிள்ளை சற்று செவி கொடுத்து கேட்க வேண்டும். காரணமில்லாமல் எதுவும் நடந்து விடுவதில்லை. இந்த வாழ்க்கையில் தேவையில்லாமல் தெய்வம் நம் முன்னால் வருவதில்லை. ஏன் தெய்வத்திற்கு வேறு வேலை இல்லை என்று நினைத்து விட்டாயா? இத்தனைக்கும் மத்தியிலும் உன்னை தேடி வந்து தெய்வம் ஒரு வாக்குறுதி கொடுக்கிறது என்றால் அதை எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ விட்டுவிடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் அதை நீ தவிர்த்து விடக்கூடாது. இத்தனை கஷ்டத்திற்கு பின்னாலும் இத்தனை சோதனைக்கு பின்னாலும் உனக்கு நல்லது நடக்கும் என்று ஒரு வாக்குறுதியை இந்த கந்தன் கொடுக்கிறேன் என்றால் அதை என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். கந்தன் உன் மீது கொண்ட அன்பை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களையும் உறுதிப்படுத்தி கொடுப்பதை நீ நிறைவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இனி எல்லா நேரத்திலும் யாரும் நமக்கு உதவி செய்ய வருவார்கள் என்று எண்ணாமல் நமக்கென கிடைத்திருக்கின்ற இந்த நேரத்தை என் பிள்ளை நீ சரியாக உன் வசமாக்கிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த காலம், இந்த நேரம், இந்த சூழ்நிலைகள் அத்தனையையும் நீ சரியாக உணரும் பொழுது உனக்கு விரும்பியது எல்லாமும் விரும்பியபடியே இந்த வாழ்க்கையில் நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. யாரெல்லாம் உன்னை வேதனையின் உச்சத்தில் தள்ள நினைத்தார்களோ அவர்களுக்கு மத்தியில் என் பிள்ளை நீ மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து காட்டத்தான் போகின்றாய். இந்த சந்தர்ப்பங்களும் இந்த சூழ்நிலைகளும் உனக்கு எதிராக இருப்பது போல ஒரு தோற்றம் உருவாகி இருக்கிறது. இந்த மாயை தோற்றம் உன்னை நிச்சயமாக வேதனைப்படுத்தக்கூடாது. இது போன்ற மனிதர்களின் சிந்தனைகளை எல்லாம் நினைத்து நீ வருந்தக்கூடாது. உனக்கு நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்.
காலத்தின் கட்டாயத்தினால் சில விஷயங்கள் நடக்கும். அதை நம்மால் மாற்ற முடியாது என்றாலும் அதிலிருந்து நிச்சயமாக உன்னால் மீள முடியும். அந்த விஷயத்திலிருந்து நிச்சயமாக உன்னால் மீண்டு இந்த வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை எட்ட முடியும் என்பதனை மறந்து விடாதே. யாரும் எதையும் செய்ய நினைக்கும் நேரம் இந்த வாழ்க்கை உனக்கென்ற ஒரு விஷயத்தை நடத்தும். உனக்கு என்னவென்று இந்த வாழ்க்கையை உணர்த்தி கொடுக்கும். ஏதுவாகும் என்றாலும் என்னவாகும் என்றாலும் என் குழந்தை அத்தனையிலும் நீ விரும்பியதை பெற்றிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நம்பிக்கையோடு நாம் செய்கின்ற எல்லாமும் இந்த வாழ்க்கையை நமக்கு முன்னோக்கி அழைத்துச் செல்லுமே தவிர ஒரு பொழுதும் நம்மை வீழ்த்திவிடக்கூடாது. சட்டென்று ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். சட்டென்று எல்லா உண்மைகளையும் நாம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக நாம் கலங்கினோம்? நாம் கலங்குவதை பார்த்து யாரெல்லாம் சிரித்தார்கள்? நாம் கண்ணீர் வடிப்பதை யாரெல்லாம் ரசித்தார்கள் என்பதனை என் பிள்ளை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கே உனக்கென அத்தனையிலும் நீ விரும்பிய மாற்றங்களை சர்வ நிச்சயமாக நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். தெளிவான பல விஷயங்களை இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி தரும் பொழுதெல்லாம் அவை அத்தனைக்கும் நீ என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொன்றையும் உணரும் பொழுது உனக்கு எது கிடைக்கிறதோ அவை உன்னை மேலும் மேலும் மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்னாலுமே என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் ஓர் அதிசயம் நடக்க வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம்தான். என் பிள்ளையினுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வேண்டும் என்று நானும் தான் நினைக்கின்றேன். ஆனால் என்ன செய்வது, சில நேரங்களில் சில விஷயங்கள் சில பாடங்களை உனக்கு கற்றுக் கொடுத்துதான் அடுத்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்று விதியாக இருக்கும் பொழுது அதை யாராலும் அவ்வளவு சுலபமாக மாற்றிவிட முடியாது. அதை யாராலும் அவ்வளவு சுலபமாக உணர்ந்துவிட முடியாது. அதனால் உனக்கு கிடைக்கின்ற இந்த வாய்ப்புகள் ஒவ்வொன்றும் தெய்வத்தின் அருளால் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற அதிசயங்கள் என்பதனை உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கிட தயாராக இரு. நடக்கும் பொழுது எல்லாமுமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். கிடைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னாலும் நான் உன் வசமாக உனக்கே உனக்கென அத்தனையையும் கொடுக்க வருகின்ற இந்த காலம் இனி எல்லா நன்மைகளையும் நீ ஒரு சேர என் கைகளில் இருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் தவித்து விடாதே. எந்த இடத்திலும் என் குழந்தை நீ தனித்து நிற்காதே.
தெய்வத்தின் துணை கொண்டு நில். மற்ற மனிதர்களின் உதவிகளை தேடுவதை விட தெய்வம் உனக்கு துணையாக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். தெய்வத்தின் அன்பு உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். தெய்வம் ஒரு சேர நின்று இந்த வாழ்க்கையில் உனக்குரிய மகிழ்ச்சியை உன் வசமாக்கி தரும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். அத்தனைக்குமான மாற்றங்களை நீ உணர்ந்திட வேண்டும். அத்தனைக்குமான திருப்பங்களை நீ உணர்ந்திட வேண்டும். இனி என்னாலும் நான் உன் வசமாகி நிற்பது, உன் வாழ்க்கையில் உனக்கான பேரானந்தத்தை உணர்வது என்று இனி ஒவ்வொரு நொடியிலும் என் பிள்ளை நீ மிகப்பெரிய அளவிலான சிந்தனைகளை உனக்குள் கொண்டு நல்லபடியாக வாழத்தான் வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நம்பிக்கையோடு நீ எடுத்து வைத்த ஒவ்வொரு அடியிலும் உனக்கு இனிமேல் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். உன்னுடைய மன உறுதி நீ வேண்டிய அத்தனையையும் உனக்கு பெற்று கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. யார் இருக்கிறார்கள், யார் என்னவாகிறார்கள் என்பதனை எல்லாம் நினைத்து நீ கலங்காதே. இந்த தருணத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நீ உறுதியாக்கிட நிச்சயமாக மன உறுதியோடு முன் வந்து நிற்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என்னாலும் இந்த சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது உனக்கு விரும்பியது ஒவ்வொன்றும் நிச்சயமாக நல்லபடியாக கிடைக்கும் என்பதனை மறந்து விடாதே. இந்த நேரம் இந்த மாற்றங்கள் ஒவ்வொன்றும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தட்டும். இனியும் என் பிள்ளை வேதனையில் தவிப்பதை என்னால் பொறுத்து கொள்ள முடியாது. என் குழந்தையே, எதுவுமே நடக்க வேண்டாம், எந்த விஷயங்களும் மாற வேண்டாம். நீ உன்னை மாற்று, உன் மனதில் இருக்கின்ற சிந்தனைகளை மாற்று. உனக்குள் எல்லாமும் நல்லதற்குத்தான் என்ற ஒரு எண்ணத்தை கொண்டு வா. சுற்றி இருப்பவர்கள் செய்கின்ற சூழ்ச்சிகள் எல்லாம் உன்னை எதுவும் செய்யாது என்று நம்பு. நீயாக நின்று இந்த வாழ்க்கையை வென்று காட்ட முடியும் என்ற மன உறுதியோடு இரு. நிச்சயமாக உனக்கு எல்லாமுமே நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் உனதாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொள். என் நிலையிலும் இந்த கந்தனின் அருள் வாக்கு உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுக்கும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ள நீயும் தயாராக இருந்து விட்டால் அது போதும். இதையெல்லாம் நீ உணர்கின்ற ஒரு காலகட்டத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டியது எல்லாமும் சரியாகவே கிடைக்கும். நீ நினைத்ததை விட உனக்கு மிக பெரிய வெற்றியை நான் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
என்றுமே இந்த கந்தன் உன்னோடு நிற்கும் பொழுது அந்த இடத்தில் நின்று உன்னால் எதையெல்லாம் சாதிக்க முடியுமோ அதையெல்லாம் நீ சாதித்து காட்டு. நீ நினைத்தால் இங்கு முடியாதது எதுவும் இல்லை. நீ கந்தனின் குழந்தை அல்லவா? அப்பன் முருகன் என் பெயரைக் கொண்டு இன்று யாரேனும் உன்னை தேடி வந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு மதிப்பு கொடுத்து அவர்கள் சொல்வது என்னவென்று செவி கொடுத்து கேள். நிச்சயமாக உன்னை அறியாமலேயே உனக்கு ஒரு பேரதிசயம் நடப்பதை நீ கண் முன்னால் கண்டு கொள்வாய். கந்தன் உன்னை தேடி வந்திருப்பதையும் நீ உணர்ந்து கொள்வாய். அப்பனின் நாமத்தை உச்சரிக்கின்ற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் நிம்மதி நிச்சயமாக வந்து சேரும். அவர்களுக்கு தேவையில்லாத எண்ணங்கள் ஒரு பொழுதும் வந்து விடாது. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.